அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது வற்றாத பணவரவை தரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சொர்ண பைரவர் மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மனிதனுக்கும் தனது தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றுவதற்கு பணம் மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. எல்லோருக்கும் செல்வந்தராக வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அன்றாட வாழ்க்கையை வாழக்கூட ஒவ்வொருவருக்கும் பணம் தேவைப்படுகிறது. ஒரு சிலர் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் நியாயமாக வரவேண்டிய பணம் கூட வராது. தொழிலில் எதிர்பாராத நஷ்டங்கள் ஏற்படும். கடன் வாங்கிவிட்டு அதை திருப்பி செலுத்துவதற்கு கூட முடியாமல் அவதியுறுவார்கள். இந்த நிலை மாறி பணவரவில் இருந்த தடைகள் நீங்கி செல்வ வளம் பெருகி வற்றாத பணவரவு உண்டாக மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சொர்ண பைரவர் மந்திரத்தை தினமும் 108 முறை ஜெபித்து வந்தால் சொர்ண பைரவரின் அருளால் வறுமை நீங்கி செல்வ வளம் பெருகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு லாபம் உண்டாகும். பணவரவு வந்து கொண்டே இருக்கும். நாளுக்கு நாள் செல்வம் பெருகி கொண்டே செல்லும். சொர்ண பைரவரின் அருளினை பெற ஜெபிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹரி ஓம் ரீங் நவகோடி சொர்ண பைரவா வாவா ஐயும் கிளியும் சவ்வும் சதா காலமும் என் முன் நிற்க சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த சொர்ண பைரவர் மந்திரத்தை தினமும் காலையில் சுத்தமாக குளித்துவிட்டு சொர்ண பைரவரை மனதில் நினைத்து கொண்டு 108 முறை ஜெபித்து வந்தால் சொர்ண பைரவரின் அருளால் பண கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி வற்றாத பணவரவு உண்டாகும். நன்றி, வணக்கம்.